ஆ இந்தப்பா ஏறு. ஓகே, ஆரம்பிக்கலாம்.
இரு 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 இரு. ஆமா.
வேக மீதி போடலாம். அம்மா, அந்த ரிமோட்
ஏய், நவந்து நில்லுடா.
ஹாப்பி
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருண்ணா. எல்லாம் கத்தியே பயமா கேட்டீங்க.
அருவி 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 அருவி, கை கை தட்டு, வாங்க
கோவம் அருவிக்கு.
கட் பண்ணி கொடுத்தீங்களா?
வாங்க.
எல்லாத்தையும் கட் பண்ணு.
அருவி
முடிஞ்சதுக்கு அப்புறம் கை தட்டிட்டு இருக்கேன்.
அருவி அருவி, வாங்க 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 வாங்க.
சும்மா லைட்டா போட்டு வாங்கலாமா?
அதே வாங்க மாட்டேது.
அருவி
ஏ புலி, ஏ புலி, போய் கேக் ஊட்டி விடு புலி, ஓடு.
வாங்க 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 வாங்க.
அருவிக்கு கேக் ஊட்டி விடு புலி. கேக்கு புள்ளைகளுக்கு குடுமா.
பிள்ளைகளுக்கு கேட்க முடியுமா எல்லாத்துக்கும்?
ஆ, ஊட்டி விடு அருவிக்கு முதல்ல. புள்ளைகளுக்கு கேக் ஊட்டிடுமா.
ஆமா,
அதுக்கு வேணாம்.
வரப்பட தாத்தா தாத்தா வரப்படியா?
பாப்பாக்கு வேணாம். இதுக்கு தடவி விடு.
இல்லை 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 இல்லை, எங்கடா பெட்டியில போய் உட்காராம?
இருக்கா?
மாட்டிக்கிட்டா ஏந்திரிக்க முடியாது. வர வராக்கள்
எங்க போய் உட்கார முடியா?
லோடிக்கா.
ஏன் வேலை
சூப்பரா இருக்கண்ணா.
தனி
அதான் அண்ணனோட தாடி தான் ஸ்பெஷலு.
மாமா பூ வேணும் பூ வேணும்ட்டு வெட்டுது.
ஓ,
சாப்பிட கூடாது, வெட்டுது.
அதை வெட்டி விடுப்பா எல்லாத்துக்கும்.
வெட்டி விடுமா பத்ரா.
எங்க நிஷாங்க?
நீங்க வெட்டுங்க.
புள்ளி கேக்குறீங்களா?
அதுக்கு புள்ளைகளுக்கு வெட்டி விடாயா.
இந்த புள்ளி எல்லா கேக்கு திங்க மாட்டிருக்கு.
புலி கேக்க திங்காது.
புலி கேக்க திங்காதா?
அனலிதம்.
பாத்துமா.
எல்லாத்துக்கும் குடாயா.
அனலிதம் வெட்ட தெரியாம வெட்டு.
என் ட்ரெஸ்ஸை கைட்டுடா, போதும்டா.
அங்க
குடுத்துட்டு குடுமா.
டைம் ஆயிடுச்சுல.
எனக்கு இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான் வேணும்.
இந்த புலி நேம் எனக்கு தெரியும். கேளு கேளு.
பாருங்க, இந்த புலி கேக்லாம் திங்குது.
பாப்பா, அங்க சாப்பிட்டேன் எப்படி சாப்பிட்டம்மா?
கண்ணு.
புலி.
கொடுமா, அம்மாட்ட கொடுமா. அம்மாட்ட கூட, பெரியவங்கிட்ட கூட.
என்ன மம்மி, இங்க அப்படியே சீக்கிரம் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஆனக்குடி போய்
பாரு வைத்ரா, பெரியவங்கிட்ட கொடுத்துடு.
சார், கட் பண்ணிட்டுமா?
அப்படியே தூக்கிட்டு போய் பசங்களோட ஓடி போ. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சார்.
இந்த இந்தாம்மா, இந்த ஆயிட்ட கூட, அத்தைகிட்ட கூட, அம்மாட்ட கூட. நான் சொல்ல
சார், கட் பண்ணிட்டுமா?
நீங்க சாப்பிடல வரமாட்டேன்னு நீங்க.
ஆ ஆ இல்ல,
கட் பண்ணிட்டுமா? கட் பண்ணிட்டுமா?
கவி கவி வா கவி.
அப்படியே ஓட்டுங்க.
ஓகே.
இன்னும் கையில அதுக்கு எதுவுமே வைக்க முடியாது.
ரவி இந்தா.
இது இந்த ஏய் நிஷா, இந்த அண்ணன் அண்ணன் கூட
கொஞ்சமா போதும்.
சரி வேலு இந்தா.
பாத்தியா, புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுப்பாங்க.
அதான்
இந்த புலி கேக்க திங்குது.
வா வா, ஒண்ணு இல்லை, வா.
புலி கேக்க திங்கிறீங்களா? புலி
புலி இங்க பாருங்க, வீடியோ பாருங்க.
புலி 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 புலி.
நீ படிக்க பாருங்க.
அப்படியே
அதான் அதான்
யாருக்கு வரல?
ஏய்,
எங்க அம்மா கொடுத்தாச்சா?
தம்பி, அப்படியே அருவிட்ட கொண்டு க்ளோஸ் அப்ல முடிச்சுட்டு போடு.
என்ன சார்?
அருவி அருவி க்ளோஸ் அப்ல கொண்டு வா. கொண்டு வந்து கட் பண்ணிக்க.
ஆளை காணுமே.
ஆறு வெளில போயிடாது.
வந்துச்சு வந்துச்சு, கூட்டம் கூட்டம் நிறைய கூட்டம்.
எதுவுமே தலையில வைக்காது.
Happy birthday.
ஏய் பரவாயில்ல.
பாப்பா இங்க பா, அழுவ அழுவ. ஆஹா அழுவுறது.
இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருமா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏய்.
ஆ வேற சுப்பி.
ஏ அழுவுது.
ஏய் ஐயோ,
ஆ, அழுவுது.
அழுவுது.
இந்தாண்ணே,
அடிச்சு போட அடிச்சு போட வாங்க. நீங்க சாப்பிடுங்க சார், நாங்க சாப்பிட்டோம்.
நீ சாப்பிடுன இங்க இருக்கு நல்ல பிள்ளைங்களை விட்டு கொடுத்தா சாப்பிடுங்க.
நீ சாப்பிட. புள்ளி நான் யாருக்கு வரல?
நான் டீ சாப்பிடுறேன்.
எனக்கு வரல, நிபுக்கு வரல, அன்னைக்கு வரல.
நான் எல்லாம் சாப்பிடுங்க. டேய் அருவி அருவியை போடுறா, அருவியை ஃபோக்கஸ்
ஆ
அங்க பாருங்க,
பண்றா.
அங்க இருட்டு
அரளிக்கு மூஞ்சி.
தம்பி பேபியா இல்லாண்டா
இருட்டு இருட்டு.
வரும்டா, கிளாரிட்டி வரும்டா.
ஐயோ பாவம், அரளி மூஞ்சி தொங்கி போச்சு, பூ
பாப்போம்.
சுபா இந்தா.
கிடைக்கலன்னு.
பூல என்னம்மா இருக்கு?
சட்டாங் சட்டாங் டட்டன் டன் டட்டன்.
ஏன் கேக்க நீங்க
அருவிமா,
பாப்பா
அருவிக்குட்டி.
அருவியா? உன் பேரு அருவியா?
அழுதுருச்சு பாவம்.
விஜய் நல்லா சிரிச்சு.
அதான் ஆள வச்சிட்டீங்க.
திடீர்னே வந்து ஒரு போன் பண்ணி சொல்றது இல்ல பிள்ளைக்கு.
ஏ வேற சுப்பி, உன் பேர் அருவியில வேற சுப்பி தான்.
அங்க பாரு, அங்க பாரு. ஹாய் ஏய் சொல்லாதடா.
ஆமா.
அருவிமா, விஜய் அருவி. சரி அழுவாதா? அழுவ வச்சுட்டு அழுவாதன்னா ஆள் அழுவ வச்சு அதுதான் அழுவுது.
இது எப்படி கட் பண்றதுன்னு தெரியலையே.
ஏ போதும்.
நீ சாப்பிட்டியா?
ஆ போதும்.
ஐயா சின்ன தூக்கிக்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது.
ஏமா
இப்பயா
ஆமா ஆமா, இப்ப
ஏய் எனக்கு பீஸுங்க குடு.
பாப்பா கூப்பிடு.
கட் பண்ணிட்டியாப்பா?
எப்போ கட் பண்றது?
அடப்பாவி, தின்னுக்கிட்டு தான் கேக்குறியா?
சிரிச்சிட்டு இருந்தது, விளையாண்டுட்டு இருந்தது.
டீ நல்லா இருக்கீங்களே, அது ஏன்னா மறைச்சிட்டு இருக்க?
நீங்க சொன்னாதான் தெரியும். நான் கை வச்சு மறத்தேன்.
தூக்கம் வந்துருச்சுக்கா, வேற ஒண்ணும் இல்ல. ஓகே ஓகேப்பா ஓகேப்பா.
கேக் சாப்பிட்டீங்களா இல்லையா நீங்க?
ஏன் ஃபோக்கஸ் வரலையா?
எப்படி கட் பண்ண சொல்லி கொடுங்க.
அவ்வளோதான், இங்க இந்த மாதிரி இருக்கு.
ஆமா
அருவி பாய், அருவி பாய் சொல்லுங்க.
பிளாஸ்டிக். பாய் பாய் பாய்.
பாய் பாய் சொல்லுங்க. அருவி பாய் சொல்லுங்க. பாய் சொல்லு சாமி.
நான் சொல்ல மாட்டேன் போங்க.
பாய்.
வினோக்கு கொடுங்க டீய.
அவ்வளோதான்.
அண்ணா.